நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் பைரவர் என்றால் பக்தர்களின் பயத்தை நீக்குபவர்னு பொருள் காலத்தின் கடவுளான கால பைரவர் தலைவிதியையே மாற்றக்கூடிய ஆற்றல் கொண்டவர் சிவபெருமானின் அம்சமாக கருதப்படும் இந்த பைரவர் காசி நகரின் காவல் தெய்வமாக விளங்குகிறாரு கிரகங்களையும் நட்சத்திரங்களையும் கட்டுப்படுத்துபவரே இந்த கால பைரவர் தான் சனீஸ்வர பகவானுக்கே குருவாக திகழ்பவர் முக்காலத்தையும் தன்னுடைய கையில் வைத்துக் இந்த உலகத்தையே காத்து கொண்டிருக்கும் மகா சக்தி வாய்ந்த கால பைரவர் சிவனின் அம்சமாக இந்த பூலோகத்தில் அவதரித்த கால பைரவர் பிறந்த அஷ்டமி நாம் வரங்களை அவரிடம் கேட்டாலும் அது உடனே கிடைத்து விடுமா தெய்வங்கள் நம்மை நினைத்து கோவிலுக்கு சென்று வழிபட்டு ஆனால் அந்த பிரதான தெய்வத்தை மட்டும் கிடையாதுங்க அந்த கோவிலின் உடைமைகளையும் சேர்த்து பாதுகாப்பது கால பைரவர் இப்படிப்பட்ட அதிசக்தி வாய்ந்த பைரவர் தோன்ற என்ன காரணம் அவரை வழிபடுறதுனால என்னென்ன நன்மைகள் நமக்கு கிடைக்கும் யாரெல்லாம் கால பைரவரை வழிபடலாம் எந்த கிழமையில் வழிபடலாம் எப்படி வழிபட்டா முழு பலனும் கிடைக்கும் என்று கால பைரவர் பற்றிய அனைத்து தகவல்களையும் இந்த ஒரே வீடியோல பார்க்கலாம் அதுக்கு முன்னாடி யாரெல்லாம் தேய்பிரை அஷ்டமி என்று பைரவர் வழிபாடு செய்றீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நீங்க முதல் முறையா நம்ம சேனல் வீடியோவை பார்க்கிறீங்க அப்படின்னா உடனே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சிடுங்க அப்போதான் இது போல நிறைய ஆன்மீக தகவல்கள் எல்லாம் நம்ம சேனல் மூலமா உங்களுக்கு கிடைக்கும் அனைவரும் மறக்காம ஓம் கால பைரவரே போற்றி என்று கமெண்ட் பண்ணுங்க வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம் ஒருவேளை உணவு கூட கிடைக்காமல் இருக்கும் தெரு நாய்களுக்கு ஒருவேளை உணவு அல்லது ஒரு ரொட்டி துண்டையாவது கொடுத்து பாருங்கள் பிறகு உங்கள் வாழ்க்கையில் நடக்கும் அதிசயத்தை கவனியுங்கள் இதுபோல் தொடர்ந்து நாய்களுக்கு உணவு அளிப்பதால் என்ன பலன்கள் கிடைக்கும் என்று தெரிந்து கொள்வோம் வாங்க ஜோதிடத்தின்படி நாய் பைரவருடைய விலங்காக இருக்கிறது நாய்களுக்கு உணவு அளிப்பதால் உங்களின் வாழ்க்கையில் ஏற்படும் பிரச்சனைகள் நீங்கும் மேலும் நீங்கள் செய்யும் செயல்களில் ஏற்படும் கஷ்டங்களும் நீங்கி உங்களது வாழ்க்கையில் நன்மைகள் நடக்கும் நீங்கள் செய்யும் செயல்களில் முன்னேற்றம் ஏற்படும் அது மட்டுமில்லாமல் உங்களின் மேலுள்ள கண் திருஷ்டி நீங்கும் நீங்கள் நாய்க்கு தேய்பிரை அஷ்டமியில் உணவு அளிப்பது மிகவும் நல்ல பலன்களை தரும் மேலும் தினமும் இரவில் வெள்ளத்தை சிறிதளவு சாதத்தில் கலந்து கொடுத்தால் உங்களின் முன் வினை பாவங்கள் நீங்கும் நீங்கள் வளர்க்கும் நாய்க்கு உணவளிப்பது உங்களின் கடமை அதனால் மேல் கூறப்பட்டுள்ள எந்த பலன்களும் கிடைக்காது அதுவே தெருநாய்களுக்கு உணவளிப்பது மிகவும் நல்ல பலன்களை கொடுக்கும் மேல் கூறப்பட்டுள்ள பலன்கள் எல்லாம் கிடைக்க தெருநாய்களுக்கு உணவு அழியுங்கள் அதுவும் இரவு நேரத்தில் உணவு அளிப்பது மிகவும் சிறந்தது அது இல்லாமல் நாய்களுக்கு கெட்ட சக்திகளை கணிக்க கூடியது நீங்கள் நடந்து கொண்டிருக்கும் போது விஷப்பூச்சிகள் வந்தாலும் நாய் குழைக்கும் அப்போது நீங்கள் என்ன செய்வீர்கள் திரும்பி பார்த்து உஷார் ஆகுவீர்கள் அதனால் நீங்கள் ஒரு முறை தெருநாய்களுக்கு உணவு அளித்து பாருங்கள் காலம் முழுவதும் உங்களுக்கு துணையாக இருக்கும் வீட்டில் இருக்கும் நாய் அல்லாமல் தெருநாய்களுக்கு உணவளிக்கிறது நல்லதுதான் இருந்தாலும் கவனக்குறைவாக எப்போதும் இருக்காதீர்கள் ஒருமுறை தாங்கள் நாய்க்கு உணவளித்தால் நன்றி உள்ளதாக இருக்கும் நிறைய செய்திகளில் தெருநாய்கள் குழந்தைகளை கடித்து குதிரியது என்று பார்க்கும் பொது மனது கஷ்டமாகவும் இருக்கிறது குழந்தைகளை தெருநாய்கள் அருகில் செல்ல அனுமதிக்காதீர்கள் கடவுளின் வாகனமாக கருதப்படுவதால் எக்காரணத்தை கொண்டும் அசைவ உணவுகளை கொடுக்காதீர்கள் சைவ உணவுகளை கொடுப்பது நல்லது இடையில் ஆடை இல்லாமல் மூலவராக நிர்வாண கோலம் கொண்ட ஒரே தெய்வம் கால பைரவர் பக்தர்களின் சொத்தை காக்கும் சொர்ண பைரவர் அப்படிங்கிற சிறப்பு பெயரை கொண்டவர் பிரதான கடவுள் குடி கொண்டுள்ள கோவில்களில் உள்ள விலை உயர்ந்த பொருட்களை காப்பவரும் இந்த கால பைரவர் தான் அதனால் அந்த காலத்தில் உள்ள சைவ கோவில்களில் தனி சன்னதி கொண்டுள்ள கால பைரவர் காலடியில் கோவிலின் மற்ற சன்னதிகளை பூட்டி அந்த சாவிகளை பைரவரோட காலடியில் வச்சுட்டு போவாங்க கால பைரவர் காலடியில் உள்ள கோவில் சாவிகளை தொட்டாலே பைரவர் தண்டித்து விடுவார் அப்படிங்கிற பயம் திருடர்களுக்கு கூட இருந்திருக்கு இந்த நம்பிக்கையை தான் இந்த காலத்திலையும் புதுசா வீடு பீரோ வாகனம் ஆகியவற்றின் சாவி கொத்த கால பைரவர் காலையில வச்சு வணங்கி அவரோட ஆசீர்வாதத்தின் கீழ் பெற்றுக்கொள்வது கொள்வது இருந்து வருது தேய்பிரை மற்றும் வளர்ப்பிரை அஷ்டமிகளில் நடைபெறும் அபிஷேக ஆராதனைக்கு பிறகு இந்த மாதிரி செஞ்சிட்டு இருக்காங்க பக்தர்களுக்கு அருளும் கால பைரவர் பகைவர்களிடமிருந்தும் அவர்களை காக்கிறார் என்பது இருந்து வருது இந்த பைரவர் இப்படிப்பட்ட ஒரு அவதாரம் எடுத்தாருன்னு தெரிஞ்சுக்கலாம் ஆரம்ப காலத்தில் பிரம்மதேவருக்கும் சிவனை போலவே ஐந்து தலைகள் இருந்திருக்கு இருந்தாலும் இந்த ஐந்து முகங்களும் எனக்கு மட்டும்தான் அழகா இருக்கு அப்படின்னு நினைச்சி கர்ப்பம் கொண்ட பிரம்மதேவருக்கு தேவையில்லாத பின் விளைவுகள் தான் ஏற்பட்டுச்சு சிவனை நிந்திக்க தொடங்கியிருக்காரு இத முதலில் கண்டும் காணாமல் இருந்த சிவபெருமான் பொறுக்க முடியாத அளவுக்கு கோபம் கொண்டு பிரம்மனை தண்டிக்க முடிவு செஞ்சிருக்காரு எரீர கொல்லியை இழுத்தால் அடுப்பு அணைஞ்சிடும் இல்லையா ஐந்து இருப்பதுதான் படைக்குது அதில் ஒன்றை நான் வெட்டி எடுத்தால் இந்த சிந்தனை உனக்கு ஏற்படாதவா அப்படின்னு சிவபெருமான் இந்த வேலையை செய்ய தன்னுடைய அஷ்ட பைரவர் கோலங்களில் ஒன்றை தேர்ந்தெடுத்து பிரம்மாவின் ஒரு தலையை கிள்ளி எடுத்திருக்காரு ஒரு தலை போயி நான்கு தலையுடன் விளங்கிய பிரம்மனுக்கு அன்று முதல் பெயர் ருத்ர பைரவராக தோன்றிய சிவபெருமான் பார்ப்பதற்கு சிவந்த ஜுவாலை மேல் நோக்கிய தலைமுடியுடனும் காட்சியடிச்சிருக்காரு நான்கு திருக்கரங்கள் கொண்ட அவருடைய கைகளில் உடுக்கை சூலம் பாசக்கயிறு இருந்திருக்கு இதில் நான்காவது கையில் அவர் கொய்த பிரம்மாவின் ஐந்தாவது தலையும் பூத பிசாச கூட்டங்களை அடக்கிய ஆளும் தலைவராக பைரவர் இருந்திருக்காரு அதனால பூத பிசாச பயங்களிலிருந்து விடுபட விரும்புவார்கள் பைரவரை வழிபடுவது நன்மை தரும் ஆணவம் கொண்ட பிரம்மனின் தலையை கொய்ததால் ஆணவத்தை அடக்குவதற்காகவே தோன்றியவர் இந்த ருத்ர பைரவர் கர்ப்பம் யாருக்குமே இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக சிவபெருமான் நிகழ்த்திய தான் இது சிவன் கோவில்களில் ஒற்றை நாயை வாகனமாக கொண்டு நின்ற திருக்கோலத்தில் காட்சியளிக்கும் தெய்வம் தான் கால பைரவர் இப்போ சிவனின் அம்சமான கால வைரவருக்கு எதனால நாய் வாகனமா அமைஞ்சிருக்குன்னு தெரிஞ்சுக்கலாம் எந்த உயிரினத்தோட கண்ணுக்கும் யம தீய சக்திகளோ தெரிய மாட்டாங்க ஆனா நாய்களோட கண்ணுக்கு யம உருவம் தெரியுமா யமனை கண்டு பயம் கொள்ளாத ஒரே ஜீவன் நாய் மட்டும்தான் எவ்வளவுதான் அடிச்சாலும் தன் எஜமானை விட்டு போகாது தீய சக்திகளும் தீய எண்ணம் கொண்டவங்களும் தன் எஜமானை நெருங்க வந்தா எதிரிகளுக்கு அச்சத்தையும் தாக்குதலுக்கு எப்பொழுது தயாராகவும் எஜமானருக்கு தேவையான தைரியத்தையும் கொடுத்து பாதுகாப்பு அளிக்கும் ஒரு ஜீவனாயிருக்கு அதே தான் கால பைரவரும் தன் பக்தர்களுக்கு எந்த துன்பமும் நேராமல் தீயவர்களையும் தீய சக்திகளையும் அவங்களோட கண்ணுக்கு காட்டி கொடுத்து யம பயத்தை நீக்குபவராய் இருக்காரு மனிதர்களை விட நாய் நன்றியுள்ள ஜீவன் நாய் கால பைரவருக்கு வாகனமா அமைஞ்சிருக்கு தலை விதியை மாற்றக்கூடியவர் யம பயத்தை போக்கக்கூடியவர் கால பைரவர் சிவபெருமானின் அறுபத்தி நான்கு வடிவங்களில் இந்த கால பைரவ வடிவமும் ஒன்றாயிருக்கு கால பைரவர் எதிரிகளுக்கு அச்சத்தை கொடுப்பவர் தன்னை சரணடைந்த பக்தர்களை சகல ஆபத்துகளில் இருந்து பாதுகாத்து அவர்களுக்கு அனைத்து நன்மைகளையும் காசி நகரின் காவல் தெய்வமாக விளங்குபவர் கால பைரவர் சிவாலயங்களில் வடகிழக்கு மூலையில் சன்னதி கொண்டிருக்கும் கால பைரவர் வறுமை நிலை ஏற்படாமல் நம்மை பாதுகாக்க கூடியவர் பைரவருக்கு அஷ்டமி பூஜை ரொம்பவே விசேஷமானது ஒவ்வொரு மாதமும் தேய்பிரை அஷ்டமி நாளில் பைரவரை வழிபடுவது சிறப்பானதா இருக்கும் அந்த நாளில் திருமகளின் எட்டு வடிவங்களும் பைரவரை வணங்குவதாக ஐதீகத்தில் கூறப்பட்டிருக்கு பனிரெண்டு ராசிகளும் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களும் கால பைரவருள் அடங்கும் அப்படிங்கிறதால கால பைரவரை வணங்கினால் உயர்வான வாழ்க்கையை பெறலாம் இருபத்தி ஒன்று அஷ்டமி நாளில் கால பைரவரை வணங்கிய எவரும் வாழ்வில் துன்பத்தை அடைந்ததே கிடையாது அப்படிங்கிறது ஐதீகமா இருக்கு காலத்தின் கடவுளான கால பைரவர் தலை விதியை மாற்றக்கூடிய ஆற்றல் கொண்டவர்கிறதால துன்பப்படும் அனைத்து மக்களும் எதிர்வரும் கால பைரவாஷ்டமி நாளில் பைரவருக்கு வில்வம் அல்லது செவ்வரளி மாலை சூட்டி நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி அபிஷேகம் செய்து வழிபட்டால் பெறலாம் கால பைரவரை வணங்கினால் கவலைகள் நீங்கும் திருமண தடைகள் அகலும் பைரவரை வழிபட்டால் நிச்சயம் கைமேல் பலன்கள் கிடைக்கும் கால பைரவரின் அருள் இருந்தால் அஷ்டஸ்தியும் கைகூடும் என்பதை உணர்ந்ததால் சமீப காலமாக சிவாலயங்களில் பைரவர் சன்னதியில் மக்கள் கூட்டம் அதிகரிக்க தொடங்கி இருக்கு காசிக்கு சென்றால் அங்கு பைரவருக்கு தான் முதல் ஆராதனை அதற்குப் பிறகுதான் காசி விஸ்வநாதருக்கு ஆராதனை நடக்கும் காசி மாநகரை காக்கும் காவல் கடவுளே கால பைரவர் தான் அஷ்ட பைரவரை வணங்கினால் தொல்லைகள் அகலும் மற்றவங்க செய்கிற பில்லி சூனியம் ஏவல் தோஷங்கள் விலகும் மருத்துவர்களை தோல்வியுறுச் செய்யும் கர்ம வியாதிகளிலிருந்து விடுபடும் அஷ்ட தரித்திரம் நம்மை விட்டு விலகி பெருஞ்செல்வம் சேரும் தங்கம் நம்மோடு என்னாலும் தங்கி இருக்கும் வம்பு வழக்குகளில் வெற்றி கிட்டும் பொறாமை கண் திருஷ்டி அகன்று கிடைக்கும் தொட்டது துளங்கும் எதிரிகளும் தடைகளும் மறைந்து எதிலும் வெற்றி கிடைக்கும் ஸ்ரீ சொர்ண கால பைரவரை வழிபடுவதனால் நிலம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் விலகும் பிரிந்த கணவன் மனைவிகள் ஒன்று சேர்வாங்க வியாபார அபிவிருத்தி வீட்டில் சண்டை சச்சரவுகள் விலகும் பூர்வீக தோஷம் அனைத்தும் நிமர்த்தியாகும் முன்னோர்களின் சாபமும் பெற்றோர்களின் பாவமும் பிறப்பின் கர்ம வினைகளும் ஆகும் குழந்தைகள் நன்றாக படிப்பாங்க கடன் பிரச்சனைகள் விலகும் மனநிலை பாதிப்பு விலகும் வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்கும் மனசுக்கு நிம்மதி இல்லாதவங்களுக்கு நிம்மதி கிடைக்கும் அஷ்ட தரித்திரம் விலகும் பிள்ளை பேறு கிடைக்கும் வழக்குகளில் வெற்றி பெறலாம் வியாபாரத்தில் லாபம் அடையலாம் இழந்த பொருட்களை திரும்ப பெறலாம் சிறந்த குருநாதர் அல்லது சித்தரருள் தானாகவே கிடைக்கும் பைரவர் உக்ரமான தேவராக விளங்கினாலும் பெருங்கருணை மிக்கவர் சிவ ஆலயங்களில் பைரவர் வழிபாடு ஓர் அங்கமாக இருக்கும் வேத இதிகாச சைவ சாக்த கௌமார சௌர மார்க்கங்களிலும் ஜைனம் பௌத்தம் முதலான பிற மார்க்கங்களிலும் பைரவரை போற்றி வராங்க பைரவருக்கு பூ மாலையை சாற்றி கலந்த அன்னம் பால் பாயாசம் கருப்பு திராட்சை நிவேதனம் செய்து அர்ச்சனை செஞ்சுட்டு வந்தா சனி பகவானோட அனைத்து தோஷங்களும் நீங்கும் பைரவரை வழிபட்டால் பிரம்மகத்தி தோஷமும் நீங்கும் சொர்ணாஹர்ஷன பைரவரை வழிபட்டால் சகல சௌபாக்கியங்களும் கிடைக்கும் இந்த பைரவர் அமர்ந்த திருக்கோலத்தில் பைரவி என்ற திருநாமம் பெற்ற தன்னுடைய மனைவியை மடியில் அமர்த்தி காட்சியளிப்பார் இரண்டு கரங்களுடன் காட்சியளிக்கும் இவர் ஒரு கரத்தில் தங்க கலசத்தில் அமிர்தமும் மறு கரத்தில் சூளமும் வச்சிருப்பாரு வைர கிரீடமும் பட்டு வஸ்திரமும் அணிஞ்சிருப்பாரு தம்பதி சமேதராக காட்சியளிக்கும் இவரை அஷ்டமி திதி மற்றும் பௌர்ணமி நாளில் வெள்ளி செவ்வாய் கிழமைகளில் வணங்கினால் பொன் பொருள் உட்பட சகல சௌபாக்கியங்களும் கிடைக்கும் ஐதீகமா இருக்கு உங்களுக்கு தீராத கடன் பிரச்சனை இருந்தாலும் சரி சனி தோஷம் இருந்தாலும் சரி திருமண தடை இருந்தாலும் சரி குழந்தை பாக்கியம் தேவை என்றாலும் சரி மன கஷ்டம் பண எது இருந்தாலும் இந்த விரத நாளை நிச்சயமாக கடைபிடித்து நீண்ட நாள் பிரச்சனைகளுக்கு கூடிய சீக்கிரத்திலேயே தீர்வு காணலாம் சனீஸ்வரரின் குரு பைரவருங்கிறதால பைரவரை வணங்கினால் சனி பகவான் மகிழ்ந்து நமக்கு அதிக துன்பங்களை தரமாட்டார் அதனால சனிக்கிழமைகளில் பைரவரை வணங்கினால் சனி பகவானால் உண்டாகும் எல்லாம் உடனடியாக நீங்குமா ராகுகேதுவை முப்பொரை நூலாக அணிந்திருக்கும் பைரவ மூர்த்தி மழு பாசம் சூலம் தண்டம் ஏந்தி காண்பவரை செய்யும் வடிவம் கொண்டவர் நம்பினோருக்கு வடிவமானவர் பைரவரின் உடம்பில் நவ கிரகங்களும் அனைத்து ராசிகளும் அடங்கியிருக்குங்கிறதால மேஷ ராசிக்காரர்கள் இவர் தலையினை பார்த்து கும்பிட்டால் தோஷம் தீரும் ரிஷபம் கழுத்து மிதுனம் தோல் புஜம் கடகம் மார்பு சிம்மம் வயிறு கன்னி குறி துலாம் தொடை முட்டி மகரம் முட்டியின் பகுதி கும்பம் கணுக்கால் மீனம் பாதம் ஆகிய பகுதிகளை பார்த்து கும்பிட்டால் தோஷம் நீங்கும் அபிஷேக பிரியரான சிவபெருமானின் அம்சம் என்பதால் பைரவருக்கு சந்தன் அபிஷேகம் உகந்தது வாசனை புனுகு அரகஜா ஜவ்வாது கஸ்தூரி கோரோசனை குங்குமப்பூ பச்சை கற்பூரம் ஆகியவையும் அபிஷேகத்திற்கு பயன்படுத்தப்படுது ஆகியவற்றால் அபிஷேகம் செய்து பீடத்தில் சந்தன குங்குமம் வைத்து சிகப்பரடி மலர்களால் அர்ச்சனை செய்து கிழக்கு முகமாக அமர்ந்து தினம் ஆயிரத்தி எட்டு முறை மந்திரம் கூறி வணங்க வேண்டும் சுண்டல் வடை பாயாசம் சர்க்கரை பொங்கலை பைரவருக்கு நிவேதனம் செய்யலாம் தேங்காயில் மூன்று கண்கள் இருக்கும் தேங்காய் மூடியில் ஐந்து எண்ணெய்களை ஊற்றி விலக்கேற்றுவது ஆறு எண்ணெய் தீபமேற்றி வழிபட்டால் தடைப்பட்ட அனைத்து காரியங்களும் நிறைவேறும் தடைப்பட்ட திருமணம் கைகூடும் குடும்ப ஒற்றுமை நிலைக்கும் ஞாயிற்றுக்கிழமைகளில் ராகு கால நேரத்தில் பைரவரை வணங்க வேண்டும் அதனால உடனே நன்மைகள் உண்டாகும் பில்லி சூனியம் ஏவல் அகலும் எட்டு தேய்ப்பிரை அஷ்டமி நாட்களில் பைரவ வழிபாடு செய்தால் எந்த துன்பமானாலும் விலகி வாழ்க்கையில் உண்டாகும் என்பது பெரியோர்களின் மகா பைரவர் எட்டு திசைகளை காக்கும் பொருட்டு அஷ்ட பைரவர்களாகவும் அறுபத்தி நான்கு யோகங்களையும் கலைகளையும் வழங்கும் பொருட்டு அறுபத்தி நான்கு பைரவர்களாகவும் விளங்குறாங்க பைரவரின் அஷ்டமி என்று எப்படி விரதம் இருக்கணும்னு தெரிஞ்சுக்கலாம் அதிகாலையிலேயே எழுந்து சுத்தமாக குளித்துவிட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றி வைத்து பைரவரை மனதார நினைத்து ஓம் பைரவாய நமகங்கிற மந்திரத்தை உச்சரித்து உங்களுடைய விரதத்தை தொடங்க வேண்டும் தெரிந்தால் பைரவருடைய காயத்ரி மந்திரத்தை உச்சரிக்கலாம் உடல் நிலை சரியில்லாதவர்கள் மருந்து மாத்திரை சாப்பிடுபவர்கள் மூன்று வேளை சாப்பாடு சாப்பிட்டு விரதம் மேற்கொள்ளலாம் தவறு எதுவுமே கிடையாது நாளைய தினம் பைரவர் சன்னதிக்கு சென்று மனதார வேண்டிக்கொண்டு உங்கள் வேண்டுதல் நிறைவேற பஞ்ச தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்க ஐந்து மண் அகல் விளக்குகளை எடுத்துக்கோங்க அதுல தேங்காய் எண்ணெய் இழுப்பு எண்ணெய் நல்லெண்ணெய் நெய் விளக்கெண்ணெய்ன்னு ஒவ்வொரு விளக்கிலும் தனித்தனியாக ஊற்றிக்கிட்டு ஒரு எண்ணெயோடு மற்றொரு எண்ணெயை நிச்சயமாக கலக்காதீங்க ஐந்து மண் அகல் தீபங்கள் ஐந்து எண்ணெய்களை தனித்தனியாக ஊற்றி திரி போட்டு பைரவர் சன்னதியில் மேற்கு பார்த்தவாறு தீபம் ஏற்றி பைரவருக்கு வட சாத்தி வழிபட்டு பொங்கல் நிவேதனமா வச்சு அர்ச்சனை செஞ்சுட்டு அங்கு வரும் பக்தர்களுக்கும் இந்த பிரசாதத்தை விநியோகம் செய்யுங்க உண்மையான கோரிக்கைகளை நம்பிக்கையுடன் பைரவரிடம் வேண்டும் போது முப்பது தினங்களுக்குள் அந்த கோரிக்கையை பைரவர் நிறைவேற்றி வைப்பாருங்கிறது காலம் காலமாக தொன்று தொட்டு இருந்து வரும் ஐதீகம் தேய்பிறை அஷ்டமி அப்படின்னா பைரவருக்கு உகந்த நாளா சொல்றாங்க இந்த நாள்ல பைரவர் வழிபட்டா எப்பேற்பட்ட கடனும் உடனே தீந்துருமா அப்படிப்பட்ட அதிர்ஷ்டமான தேய்பிறை அஷ்டமியில என்ன செஞ்சா நமக்கு கடன் பிரச்சனைகள் தீரும்னு பார்க்கலாம் சிவரூபத்தில் இருக்கும் பைரவருக்கு ரொம்ப பிடிச்ச நைவேத்தியம் தயிர் சாதம் தயிர் சாதத்தை நைவேத்தியமா கோயிலுக்கு செஞ்சு எடுத்துட்டு போய் பைரவருக்கு படைக்கலாம் அது மட்டும் இல்லாம பைரவருக்கு சிகப்பு நிற மலர்கள் ரொம்ப பிடிக்கும் செவ்வரளி செம்பருத்தி போன்ற சிவப்பு நிற மலர்களை வச்சு அர்ச்சனை செஞ்சு வந்தா பல விதமான தோஷங்கள்ல இருந்து நீங்கி அதிர்ஷ்டமான யோகங்களை பெறலாம்னு சொல்றாங்க பைரவரோட பாதங்கள்ல வச்சு எலுமிச்சம்பழத்துக்கு அதிக சக்திகள் இருக்குமா ஒரு முழு எலுமிச்சம்பழத்தை பைரவரோட திருப்பாதத்துல வச்சு அதை வீட்டுக்கு எடுத்துட்டு வந்து பூஜை இறையில வச்சா போதுமா வீட்டுல இருக்க துஷ்ட சக்திகள் வெளியேறி நல்ல சக்திகளோட ஆதிக்கம் அதிகரிக்குமா இதனால வீட்டுல எந்த சண்டை சச்சரவுகளும் இருக்காது ஒற்றுமை நிலைக்கும் பைரவர் சிவபெருமானோட அம்சமா இருக்கதாலும் சனீஸ்வரனோட குருவா இருக்கதாலும் சனி தோஷம் இருக்கிறவங்களும் தேய்ப்பிரை அஷ்டமி வழிபாடு செஞ்சு வந்தா சனி பகவானோட பாதிப்புகள் குறையுமா வாழ்க்கையில கடன் அதிகமா வாங்கி பல இன்னல்களுக்கு ஆளாகி இருக்கவங்களும் ஏழரை சனி அஷ்டம சனி அர்த்தாஷ்டம சனி கண்டக சனின்னு சனி பகவானோட பல தோஷங்கள்ல பிடிபட்டு பல்வேறு துன்பங்களை அனுபவிச்சுட்டு இருக்கவங்களும் சனி தோஷக்காரர்களும் அவருடைய குருவாக விளங்கும் பைரவரை இனி கோவிலுக்கு போய் வணங்கி பாருங்க நிச்சயமா உங்களுடைய துன்பங்களும் குறையும் சனீஸ்வர பகவானுக்கு எல் மூட்டையை வச்சு விளக்கேத்துறது மாதிரி பைரவருக்கு மிளகு மூட்டையை வச்சு விளக்கேத்தினா தீராத எவ்வளவு பெரிய கடனா இருந்தாலும் சீக்கிரமே தீந்துடும் சொல்றாங்க ஒரு சிகப்பு துணியில மிளகு போட்டு சிறு மூட்டையா கட்டி அகல் விளக்குல நெய் ஊத்தி விளக்கேத்திட்டு வந்தா பைரவரோட அருளை நம்ம முழுமையா பெறலாம் அது மட்டும் இல்லாம மிளகு தீபம் ஏத்துனா கடன் பிரச்சனைகள் நீங்குங்கிறது ஐதீகம் இழந்த செல்வத்தை இழந்த பொருட்களை யாட்டையாச்சும் பணமா கொடுத்துட்டு திரும்ப வராம இருந்தா செவ்வாய்க்கிழமைகள்ல பைரவருக்கு மிளகு தீபம் ஏற்றி வழிபடலாம் பைரவர் அஷ்டகம் பைரவரோட மூல உட்கார்ந்து ஜபிக்கும் போது நம்ம மனசுல நினைச்சது அப்படியே நடைபெறுமா யம பயம் நீங்கவும் கெட்ட கனவுகள் வராம இருக்கவும் வீரம் பெறவும் பைரவரை வழிபட்டு வரலாம் பைரவரோட அருள் பெற நம்ம வீட்டு பக்கத்துல இருக்க நாய்களுக்கு உணவை தானம் செய்யலாம் ஸ்வர்ண ஆகர்ஷண பைரவ உருவத்தை வீட்ல வச்சு நாணயத்தால அபிஷேகம் செஞ்சு நைவேத்தியம் படைச்சு வழிபட்டா வருமானம் பெருகுமா செல்வ வளம் அதிகரிக்குமா அதனால தேய்பிரை அஷ்டமிய தவற விடாதீங்க பைரவரை வணங்கி அவரோட அருளை பெறுங்கள் வீடியோ எப்படி இருந்துச்சு புதுசா ஏதாவது தெரிஞ்சுக்கிட்டீங்களா நீங்க தேய்பிரை அஷ்டமி என்று பைரவரை வழிபடும் பழக்கம் இருக்கா இல்ல இந்த வீடியோ பார்த்த பிறகு இனி மாதா மாதம் தேய்பிரை அஷ்டமி என்று விரதம் இருந்து பைரவ வழிபாடு செய்யணும்னு உங்களுக்கு தோணுச்சானு கமெண்ட்ல சொல்லுங்க இது போல மேலும் பல சுவாரஸ்யமான ஆன்மீக ஆன்மீக தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம நம்ம ட்ரெண்ட் யூடியூப் பண்ணுங்க கூடவே இருக்கிற பண்ணி செட் பண்ணிக்கோங்க பதிவு அனைத்து தகவல்களுக்கும் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கும் மீண்டும் ஒரு நல்ல தகவல் கொண்ட வீடியோ மூலமா உங்களை சந்திக்கிறோம்